الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மரணித்தவருக்காக அழுதல் என்ற துணை பாடத்தில் முதலாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய இரண்டாவது ஹதீஸுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா இன்று நாங்கள் படித்துக் கொள்ள இருக்கிறோம். وعن أسامة بن زيد قال أرسلت ابنة النبي صلى الله عليه وسلم إليه أن ابنا لي قبض فأتنا. உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மகள் தன்னுடைய ஒரு ஆண் குழந்தையினுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டது, எனவே நீங்கள் வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருவரை அனுப்பி வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஃபஅர்ஸல யுக்ரிஉ ஸலாம் வயகூலு இன்ன லில்லாஹி மா அஹத வலஹு மா உஅதிய வகுல்லு இன்தஹு பிஅஜலி முஸம்மா ஃபல்தஸ்பிர் வல்தஹ்தசிப். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவரிடம் தனது மகளுக்கு தான் சலாம் சொன்னதாக கூறுமாறும் இந்த துவாவை ஓதிக்கொள்ளுமாறும் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். இன்ன லில்லாஹி மா அஹத, அல்லாஹு தாலா எடுத்த உயிரும் அவனுக்கே சொந்தம். வலஹு மா உத்திய, இதுவரை காலமும் கொடுக்கப்பட்டிருந்தவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் குறிப்பிட்ட தவணை காலம் உண்டு. எனவே நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள், அல்லாஹு தாலாவிடம் கூலியை எதிர்பாருங்கள். ஃபஅர்சலத் இலைஹி துக்ஸிமு அலைஹி லயஅத்தியன்னஹா. பின்னர் அந்த மகள் மீண்டும் ஒருவரை ரசூலுல்லாவை நோக்கி கட்டாயம் நீங்கள் வரத்தான் வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார்கள். உடனே அல்லாஹுவின் தூதர் அங்கே செல்வதற்கு எழுந்து நின்றார்கள். ஃபகாம வ மஅஹு சஅத் இப்னு உபாதா வ முஆத் இப்னு ஜபல் உபை இப்னு கஅப் வ ஸைத் இப்னு சாபித் வ ரிஜாலுன். அப்ப ரசூலுல்லாவோடு செல்வதற்கு இந்த சஹாபிகள் Saad ibn Ubadah, Muadh ibn Jabal, Ubai ibn Kaab, Zaid ibn Thabit, இன்னும் சில சஹாபாக்களும் ரசூலுல்லாவோடு சென்றார்கள். ஃபருஃபிய இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸபியு, அதாவது அவர்கள் தூது அனுப்பியது உயிர் போகும் தருவாயில் இருப்பதாகத்தான். உடனே ரசூலுல்லாவிடம் அந்த குழந்தை தூக்கி கொடுக்கப்பட்டது. வனஃப்சுஹு ததகஅகஉ, அந்த பிள்ளையினுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ஃபஃபாதத் ஐனாஹு, அல்லாஹுவின் தூதரின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. ஃபகால சஅத், சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் மா ஹாதா, அல்லாஹ்வின் தூதரே இது என்ன, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? ஃபகால ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹ அல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி, அல்லாஹ் தனது அடியார்களின் உள்ளங்களில் அமைத்து விட்ட இரக்க மனப்பான்மையின் விளைவுதான் இந்த கண்ணீர். ஃபஇன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹிர் ருஹமா, முத்தஃபக்குன் அலைஹ். அல்லாஹ் தனது அடியார்களில் இரக்கம் காட்டுகின்றவர்களுக்கே இரக்கம் காட்டுகிறான். ஒரு நீண்ட ஹதீஸ். இதிலே முதலாவது நாங்கள் பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகள் ஜைனப் என்று ஒரு மகள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்க்கு ஜைனப் என்று ஒரு மனைவியும் இருந்தாங்க. ஜைனப் பின்த் ஜஹ்ஷ், அது அவங்களோட மனைவி. ஜைது, இங்க ஜைனப்னு சொல்றது மகள். அதாவது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவை ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்த போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முதலாவது கணவரால் கிடைத்த பிள்ளை தான் ஜைனப். அது ரசூலுல்லாஹ் கிட்ட தான் வளர்ந்தது. அந்த சஹாபியா தான் அனுப்புறாங்க, பிள்ளையினுடைய உயிர் கைப்பற்றப்பட இருக்குது, புள்ள மரணம் அடைஞ்சிரும், நீங்க வாங்கன்னு சொல்லி. அப்ப இதுலேருந்து நாம் என்ன படிக்கிறோம்டா, இது ஒரு மனிதனுடைய இயல்பு. பெண்கள் தங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு நடக்கிற நேரம் ஆண்களின் துணையை நாடுவது என்பது பெண்களுடைய இயல்பு. ஒரு தனியாக தந்த பிள்ளைக்கு இப்படி நடக்கிற நேரம் வீட்டில் ஆம்பளைகள் இல்லாட்டி பெண்கள் கொஞ்சம் அப்படித்தான் தடுமாறுவாங்க, பயப்படுவாங்க என்கிறத இதை காட்டுது. இப்போ அங்கே தண்டை பாப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் ஒரு அமைதியாக இருக்கும்னு தான் அந்த ஆளை அனுப்புனது. இது மனித வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக எல்லா வீடுகளிலும் நடக்கிற ஒரு விஷயம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, அந்த தருணத்தில் வந்தவர்கிட்ட சொல்கிறாங்க, என் மகட்ட போய் நீங்கள் சலாம் சொன்னதா சொல்லுங்க. சரி, ஒரு ஒரு முசீபத்தான ஒரு நேரம், அதில் ரசூலுல்லாஹ் எப்படி அந்த உள்ளத்தை ஆசுவாசப்படுத்துறாங்கன்னா போய் சலாத்தை சொல்லுங்க. அவ சலாம் என்பது என்ன? சாதாரணமாக நாங்கள் சந்தோஷமா இருக்கிற நேரம் சொல்றதுன்னு தான் நாம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, சலாம்டா அது துவா. நிறைய பேர் அது துவாவா கருதி சொல்றது குறவு. அது ஒரு மனித வாழ்க்கையில நாங்கள் மற்றவங்க சொல்ற வாழ்த்து செய்தி மாதிரி, இந்த குட் மார்னிங் குட் ஈவினிங் என்று சொல்ற மாதிரி ஒரு விஷயம்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, அது எப்படின்னா ஒரு ஆளை முன்னிறுத்தி அல்லாட்ட நாங்கள் அவருக்காக துவா செய்யறோம். அப்போ அந்த அஸ்ஸலாமு அலைக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்டா, உங்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாவதாக என்று சொல்றது என்ன? அது துவா. அது நிறைய பேர் அதை உணர்றாங்களோ தெரியல. எனவே நம்மளோட பிஸியான இந்த வாழ்க்கையில், அவசரமான பரபரப்பான உலகத்தில் அப்படியே காத்தோட காத்தா சலா போயிடும். அப்படி சொல்றது இல்லை சலாம். சரி, சலாம் என்கிற துவா. எனவே இந்த நேரத்தில் ரசூல்லா தெரிவு செஞ்சது முதலாவது சலாத்தை. நீங்க போய் சலாத்தை சொல்லுங்க, என்னோட சலாத்தை சொல்லுங்க. ரெண்டாவது, துவா ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க. இந்த துவா அனுதாபம் தெரிவிக்கிற நேரம் ஓதுற துவா. மையத்து வீட்டாருக்கு அனுதாபம் தெரிவிக்கிற நேரம் ஓதுற துவா தானே ஒழிய சலவாத் இல்லை. சலவாத்துங்கிறது வேற சந்தர்ப்பத்தில் ஓதிக்கொள்ளலாம். அந்த துவா தான் என்ன, அல்லாஹ் எடுத்த உயிரும் அவனுக்கு, சரி, யாருக்கு எதுவெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதுவும் அவனுக்கே, அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். இது எங்கள்கிட்ட அல்லாஹ், அதாவது நாங்க இரவலா பெற்று வச்சுக்கிட்டு இருக்கிறோம் உயிர், இரவலா அல்லாஹ் தந்திக்கிறான் தற்காலிகமா, அவன் கேட்கிற நேரம் கொடுக்கணும். சரி, அப்ப இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க. பிறகு விளங்கப்படுத்துறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு தவணை காலம் இருக்குது. உலகத்தில் அல்லாஹ் படைச்ச ஒன்றுக்கும் குறிப்பிட்ட தவணை காலம் உண்டு. அது மிருகங்களாய்க்கலாம், பறவைகளாய்க்கலாம், புழு பூச்சாய்க்கலாம், மனிதனாய்க்கலாம், தாவரங்களாய்க்கலாம். அல்லாஹு தாலா படைச்ச பிரம்மாண்டமான படைப்பு இந்த வானம் பூமி எல்லாத்துக்கும் குறிப்பிட்ட காலம் இருக்குது. வந்தால் எல்லாம் எடுத்துருவான். அப்ப இங்கே நீங்க என்ன செய்யணும்? முதலாவது ஃபல் தஸ்பிர், பொறுமையா இருங்க சொல்லி கொடுக்குறாங்க. பொறுமை மிக முக்கியம், நிதானம் முக்கியம், தடுமாறக்கூடாது. சரி, அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை தான் நிறைய பேர் டென்ஷன் ஆகிறது, பிறகு உள நெருக்கடிக்கு உள்ளாக்குறது, பிறகு நோய் நம்பலத்தில் உழுகிறது. ரசூல்லா சொல்றாங்க, உங்களை நிதானப்படுத்தி கொள்ளுங்க, அதான் முக்கியமான விஷயம். பிறகு சொல்றாங்க, அல்லாட்ட நற்கூலி எதிர்பாருங்க. சரி, அதாவது இந்த முசீபத்துக்கு பின்னால நல்லது நடக்கணும்ட்டு அல்லாட்ட கேளுங்க என்று இந்த துவாவை சொல்லி கொடுத்து அனுப்பிய பின்னாலும் அந்த மகளுக்கு ரசுல்லா இல்லாம இருந்தது கவலை அளிச்சது, கட்டாயம் வர சொல்லுங்கன்னு இன்னொரு ஆளை அனுப்புறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சகிதம் அங்க போன நேரம் பிள்ளையுடைய உயிர் அடுத்த நிமிஷமா அதுக்கு அடுத்த நிமிஷமாண்டு ஊசலாடி கொண்டிருக்கிறது. இதை கண்ட உடனே ரசூல்லா அழுதுட்டாங்க. இது ஒரு மனிதனுடைய மற்ற ஒரு பக்கம், அதாவது இயல்பு, இயற்கை. சரி, மனிதன் மனிதனா இருக்கிறான் என்கிறதுக்கு அடையாளம் கண்ணீர் விடுறதுன்னு சொல்லுவாங்க. மனிதன் மனிதனா இருக்கிறான், அவன் மிருகமா இல்லை என்ற விஷயம் இந்த இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது. இப்ப இது சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது, ஒரு அதிர்ச்சியா இருக்குது. பொறுமையை பத்தி படிச்சு தந்த ரசூல்லா அழுகிறாங்களே.
அவங்க அழக்கூடாதே, அவங்க எப்படி அழுகிறது? அதுக்கு விளக்கம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அல்லாஹ் மனுஷன்ட உள்ளத்துல வச்ச ரஹ்மத், அருள், அருளோட விளைவு தான் இது. சரி, இந்த அழுகை வருவது இல்லையா, இது அல்லாஹ் அமைச்சது. இந்த கண்ணீர் வருவது இது அல்லாஹ் அமைச்சு வச்சது. ஆகவே நீங்க இதை வித்தியாசமா பார்க்கக்கூடாது, விளங்கக்கூடாது என்று சொல்லிட்டு ரசுல்லா ஒரு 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 அறிக்கை விடுறாங்க. தன் அடியார்களில் யார் இரக்கத்தோடு நடக்கிறாங்களோ அவங்கள் மீது தான் அல்லாஹ் ரஹமத் செய்வான். அப்ப இதுல இருந்து விளங்குது, நம்மளோட உள்ளம் எப்பவுமே இந்த வன்மம் நிறைந்ததா இருக்கக்கூடாது. வன்மம் நிறைந்ததா இருக்கக்கூடாது. வன்மம்டா எப்படி? அது ஒரு காட்டில் உள்ள மிருகங்களுக்குள்ள தன்மை. சிங்கம், புலி, கரடி அவைகளுக்குள்ள தன்மை தான் வன்மம். அதே மாதிரி கீறி கிழிக்கிறது, குதர்றது, கடிக்கிறதெல்லாம் அதுக்குள்ள தன்மை. கட்டாயம் நாங்கள் இந்த விஷயத்தை எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். ஏண்டா, நேற்று நான் ஒரு ரோட்டில் ஒரு காட்சியை பார்க்குறேன். எல்லாம் சின்ன பிள்ளைகள், எல்லாம் ஆண் பிள்ளைகள். அப்போ பைஸ்கிளில் ரெண்டு பைஸ்கிளில் முன்னுக்கு போகிற பைஸ்கிள் உள்ள பொடி என்ற பெரிய கம்பி இருக்குது. ஒரு நாயை நினைக்கிறேன் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் துரத்தி போகிறாங்க, அடிக்கிறது, இந்த நாயை அடிக்கணும்னு சொல்லி. இப்போ இந்த பிள்ளைகள்கிட்ட நாம் எதை வளர்த்திக்கிறோம்? நாயின்னு சொன்னால் அடிக்கணும். அது எப்படி இந்த மார்க்கத்தை மற்ற மக்கள் பார்க்க போகிறாங்க? சரி, அதாவது இரக்கம் காட்ட வேண்டும் என்று நாங்கள் ஹதீஸ்ல படிக்கிறோம், வாழ்க்கையில பார்த்தா அது இல்லை. எனவே அதே ஆம்பளை பிள்ளைகளை நான் இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்குறேன், எல்லார கையிலையும் கம்பு இருக்குது. கம்போட பைஸ்கிளில் 3-4 பேர் வராங்க. அப்போ இதுல இருந்து நான் எனக்கு கவலையாக இருந்து நாங்கள் எங்களோட பிள்ளையோட உள்ளத்துல எதை வளர்த்திக்கிறோம். எனவே மிக பாரதூரமான ஒரு விஷயம், நாயின்டா அடிக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது தீங்கு செஞ்சாத்தான்ப்பா அதை அடிக்கணும். சும்மா இருக்கிற நேரம் அது ஏன், அதுவும் அல்லாஹ் படைச்ச படைப்பு.
ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மையத்து வீட்டில் வச்சு ரஹ்மத்தை அந்த சஹாபாக்களுக்கு விளங்கப்படுத்தினாங்க. சகோதரர்களே, மற்றும் ஒரு ஹதீஸை பார்த்து நாங்கள் இன்றைய விளக்கத்தை நிறைவு செய்து கொள்வோம். ஒன் அப்துல்லா இப்னு உமர், இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. கால இஷ்தகா சஅத் இப்னு உபாதா ஷக்வாலா. சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நோய் வாய்ப்பட்டாங்க. அதாவது இந்த பிள்ளை மௌத்தான டைம் ரசூல்லாட போன சஹாபாக்கள் ஒருவர் நோய் வாய்ப்பட்டார். ஃபஅதாஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுஹு மா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் வ சஅத் இப்னு அபி வக்காஸ் வ அப்துல்லா இப்னு மஸ்ஊத். இந்த மூன்று சஹாபாக்களோட ரசூல்லா அவங்கள நோய் விசாரிக்க வந்தாங்க. ஃபலம்மா தஹல அலைஹி வஜதஹு ஃபி காஷியத்தி. அந்த சஹாபி இடத்தில் சென்ற பொழுது அவர் ஒரு மயக்க நிலையில் இருப்பதை கண்டார், மயக்கமுட்டிருக்கிறார். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே சொன்னாங்க, கத் கதா, இவர் வஃபாத்தாகி விட்டாரா, முடிந்து விட்டதான்னு கேட்டாங்க. நிறைவடைந்து விட்டதாண்டா இவரோட உயிர் போயிட்டு தான். காலு லா யா ரசூலல்லாஹ், இல்லை யா ரசூலல்லாஹ், அவர் உயிரோடு தான் இருக்கிறார், மயக்கத்தில் இருக்கிறார். ஃபபகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே ரசூலுல்லாஹ் அழுதுட்டாங்க. சஹாபி நிலைமையை பார்த்து அழுதாங்க. ஃபலம்மா ரஅல் கௌமு புகா அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கவ், ரசூலுல்லாஹ்ட அழுகையை கண்ட அந்த சஹாபாக்களும் அழுதாங்க. இப்ப சொல்றாங்க, அலா தஸ்மஊன், நீங்கள் என்னுடைய உபதேசத்துக்கு செவி கொடுக்க மாட்டீர்களா, செவிமடுக்க மாட்டீர்களா? இன்னல்லாஹ லா யுஅஸிபு பிதம்இல் ஐன் வலா பிஹுஸ்னில் கல்ப் வலாக்கின் யுஅஸிபு பிஹாதா. அல்லாஹு தஆலா கண்ணீர் விடுவதாலோ உள்ளம் கவலை கொள்வதாலோ மையத்தை வேதனை செய்ய மாட்டான், ஆனால் இதனால் மட்டும் வேதனை செய்வான்னு நாக்க காட்டினான். இந்த நாக்கால நீங்க கெட்டதை சொல்லி அழுதாலும் அல்லாஹ் வேதனை செய்வான். அவ் யர்ஹம், நீங்க நல்லதை சொல்லி அழுதா அல்லாஹ் அந்த மையத்துக்கு இரக்கம் காட்டுவான். வ இன்னல் மையித்த லயுஅத்தபு பிபுகாஇ அஹ்லிஹி முத்தஃபகுன் அலைஹி. மரணித்தவர் வேதனை செய்யப்படுவார் அதனது உறவுகள் அழுவதன் காரணமாக என்று சொன்னார்.
அப்ப இந்த ஹதீஸை நாங்க பார்க்குற நேரம், நாங்க இதுக்கு முந்தைய பாடங்கள்ல படிச்சுக்கிறோம், நோயாளிய சுகம் விசாரிக்க செல்றது. இங்க நாங்க வித்தியாசமான ஒரு விடயத்தை பார்க்குறோம். ரசுல்லா போய் பார்க்குறாங்க, அவர் சுய நினைவுல இல்லை. அப்ப ரசுல்லா முதலாவது போய் ஒரு அவரை பற்றிய விஷயத்தை உறுதிப்படுத்தி கொள்றாங்க. மூத்தாயிட்டாங்களா இல்லையான்னு உறுதிப்படுத்துறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க இன்னும் மௌத்தாக இல்லை. அப்ப இது ஒரு முஸ்லிமுடைய ஒரு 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 கடமையா இருக்கணும். செய்திகளை கேட்டு மொத்தாகிட்டார்னு சொல்றது பிழை. எங்களுக்கு நம்பத்தகுந்த ஆதாரங்கள் கிடைக்கணும், அல்லது நாங்கள் நேரடியாக போய் பார்த்து அந்த வஃபாத்தை உறுதி செய்து கொள்வது எல்லாரும் கடமை. சரி, மரண அறிவித்தல் பள்ளியில் வாசிப்பாங்க, ஃபோனில் வரும் முடிக்காம எங்களுக்கு ஒரு கடமை. சரி, அப்படி ரசூல்லா உறுதி பண்ணிட்டு தான் அவரை நிலைமையை பார்த்துட்டு அழுதுட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் அழுத போது ஒரு முக்கியமான கருத்தை சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, கண்ணீர் விடுவது, உள்ளத்தால் கவலை கொள்வது எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால மையத்துக்கு எந்த வேதனையும் இல்லை. ஆனா நாக்கால சொல்லி அழுகிற நேரம் அந்த மையத்துக்கு வேதனை. நீங்க நல்லதை சொன்னா வேதனை, கெட்டதை சொன்னா வேதனை, நல்லதை சொல்லி அழுதா அல்லாஹ் அந்த மையத்துக்கு இறக்கம் காட்டுவான்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு விஷயத்தை சொல்றாங்க. மையத்திட உறவுகள் அழுவதினால் அந்த மையத்து வேதனை செய்யப்படுதுன்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. ஆனா இந்த கருத்தை நாங்க விளங்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை நேரடியா விளங்கக்கூடாது என்று சொல்றாங்க. எப்படி மையத்தை வச்சுக்கிறாங்க, ஒரு ஆள் வந்து இல்லாதது பொல்லாதன்னு சொல்லி அழுகிறதால மையத்து ஏன் வேதனை செய்யப்படணும், அது என்ன குற்றம் செஞ்சுது? உறவினர்கள் அழுவதனால் ஏன் மையத்துக்கு வேதனை என்று ஒரு கேள்வியை கேட்டு சொல்றாங்க. இது குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமா இருக்குது. என்ன வசனம்? லா வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, சூரத்துல் அன்ஆம் 164ஆம் வசனம். இதே கருத்துல சூரத்துல் நஜ்முலையும் வருவது அல்லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா. ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது.
இந்த குர்ஆன் வசனத்தை வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இது உடலைக்கு கொடுக்கிற வேதனை இல்லை, அந்த மையத் மனவருத்தப்படுவது, மையத் வேதனை செய்யப்படுவது அர்த்தம் மையத் மனவருத்தப்படுவது, சஞ்சலப்படுவது. ஏன் என்ன மையத்தை பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இப்படி எல்லாம் அழுகுறாங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி அழுகுறாங்கன்னு மனவருத்தப்படுறது தான் இது குறிக்குது. மற்றபடி இவங்க ஒரு குற்றத்தை செய்ய அந்த மையத்து ஏன் இந்த பாவத்தை சுமக்கணும்? எனவே இந்த ஹதீஸை இப்படித்தான் விளங்கணும்னு சொல்றாங்க. ஹதீஸை மறுக்க இல்லை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஹதீஸ் இப்படித்தான் விளங்கப்படணும். ஆகவே இதுக்கு நிறைய வசனங்கள் இருக்குது. லிதுஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ, ஒவ்வொரு ஆத்மாவும் தான் இந்த உலகத்தில் எந்த கர்மத்திற்காக முயற்சி செய்ததோ அதற்குரிய கூலி வழங்கப்படும். அது உலகத்தில் அமல் செஞ்சா அது கெட்டது செஞ்சாலும் கூலி இருக்குது, நல்லது செஞ்சாலும் நற்கூலி இருக்குது. எனவே இன்னொரு ஆள் செய்யறதுக்காக இன்னொரு ஆத்மா தண்டிக்கப்படுற இல்லை, அவரவர் செஞ்சதுக்கு அவரவர் தான் பொறுப்பு. ஆகவே இந்த ஹதீஸை இப்படித்தான் விளங்கணும். ஏண்டா இது புகாரி முஸ்லீம்ல வார ஹதீஸ், பலவீனமான ஹதீஸும் இல்லை, சஹீஹான ஹதீஸ். ஆகவே இது ஆயிஷா ரலியல்லாஹு கருத்துப்படி இன்னும் சில அறிஞர்களும் சொல்றாங்க, இந்த கருத்து ஒரு மயக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனுக்கு மாத்தமா பேசியிருக்க மாட்டாங்க, இது உள்ளம் கஷ்டப்படுறதான் சொல்லுதுன்னு சொல்றாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.